என்ன தலைவரே, புது குல்லாவா? சூப்பரா இருக்கே. யா தலைவா அடிச்ச? பின்ன என்னடா, என்ன மேல என்னை அடிக்க மாட்டேன்னு என் பொண்டாட்டி என் தலையில சத்தியம் பண்ணான். இப்படி வீங்கி போய் கிடக்குது, உனக்கு புது குல்லாவான்னு கேக்குறியா?
அடக்கடவுளே, நல்ல வேளை நம்ம கல்யாணம் ஒன்றும் பண்ணல.
டேய் மச்சான், எல்லாருமே கல்யாணம் பண்ணணும். சந்தோஷம் மட்டுமே வாழ்க்கை இல்லடா.
ஆ.
ஒரு பெண் காதலியா இருக்கும்போது பாசத்தை மட்டுமே வீசுவாங்க. இதுவே மனைவியா மாறும்போது பாத்திரத்தை வீசுவாங்க. இவ்வளவுதான் காதலிக்கும் மனைவிக்கும் உள்ள வித்தியாசங்க. ஏங்க சார், இத்தனை வருஷம் சர்வீஸ்ல உங்க கூட நான் சேர்ந்து வேலை செய்யறேன். ஆனா ஒரு நாள் கூட பொண்டாட்டி கூட போறவன் வண்டியை பிடிக்கிறதே இல்லை. ஏன்னு தெரிஞ்சுக்கலாமா சார்? அது வேற ஒன்றும் இல்லைங்க சார். பாவம் ஏற்கனவே பிரச்சனையை ஏந்திக்கிட்டு போறான். அவனை ஏன் மேலும் கஷ்டப்படுத்தணும்னு தான் ஒரு நல்ல எண்ணத்துல தான் நிறுத்துறது இல்லை. பாவம் சார், வாழ்க்கையில ரொம்ப அடிபட்டிருப்பாரு போலவே. சீனோ, காது கிட்ட வந்து முணுமுணுக்காத, அது கெட்ட பழக்கம். என்னன்னு சத்தமா சொல்லு.
காஃபி குடிக்கிறீங்களான்னு அந்த அங்கிள் கிட்ட கேட்டு தொலைய வேணாமா. வீட்டில் பால் இல்லையாம்ப்பா, அம்மா சொல்ல சொன்னாங்க.
கூப்பிட்டு வச்சு இப்படி அவமானப்படுத்துறாங்களே.
வந்த வேலை முடிஞ்சிருச்சு, கிளம்ப வேண்டியதுதான். Ready Jude.
Sorry sir.
Sir coffee குடிங்க, சூடு ஆறிற போகுது.
ரொம்ப தேங்க்ஸ்மா, என்னை ரொம்ப நல்லா கவனிச்சுக்கிற.
<laughs> போங்க சார். வேலைக்காரி உங்க மேல விழுவுற மாதிரி உரசிக்கிட்டு போறா, நீங்களும் பேசாமே நிக்கிறீங்க. என்ன நடக்குது வீட்டில்?
என்னம்மா சொல்ற? வரட்டும், பதிலுக்கு நான் எப்படி உரசுறேன்னு பாரு.
ஆ?